மாதிரி எண்ணெய் காஞ்சதும் கடுகு கொஞ்சம் போட்டு இந்த மாதிரி வெடித்து வரையில் கருவேப்பிலை கொஞ்சம் போட்டு கொஞ்சோண்டு மஞ்சத்தூள் இந்த மாதிரி போட்டு ஊற்றிட்டு கொஞ்சோண்டு இந்த மாதிரி தண்ணி இது பண்ணிக்கணும். தண்ணி ஆட் பண்ணிவிட்டு ஃபுல்ரா அடுப்பில் வச்சு ஃபுல்ரா வச்சுக்கணும். ஃபுல்ரா வச்சுட்டு இந்த மாதிரி நல்லா கொதிக்க விடணும். கொஞ்சோண்டு உப்பு போட்டுறணும். தேவையான அளவுக்கு சால்ட்டு. நாங்கள் வந்து கல் உப்பு யூஸ் பண்ணுறோம், அதாவது கல் உப்பு போட்டுறோம். நீங்கள் சால்ட் உப்பு யூஸ் பண்ணால் சால்ட் உப்பு போட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி வந்துடும். ஏன்னா புளிப்பு அதிகமாக இருக்கும், அதனால் தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிறோம், வேறு ஒன்றும் இல்லை. கொஞ்சோண்டு எண்ணெய், கொஞ்சம் புளிப்பு, கொஞ்சம் லெமன் ஊற்றிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றினோம்னா அந்த மாதிரி கொதித்து சுண்டி வர்றதுக்கு கரெக்டாக இருக்கும். வந்துச்சுன்னா கரெக்டாக அந்த லெமன் இதாகிறதுக்கு சரியாக இருக்கும். அதை அப்படியே ஊற்றி சோறில் போட்டு பெரட்டி பெரட்டிட வேண்டியதான், வேலை முடிஞ்சிச்சு.